Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு கிரிமினல் வழக்கில் ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வழக்கு வந்து ட்ரையல் நடக்குது. ட்ரையல் நடந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தவறுதலாக அந்த பர்சனை வந்து விடுவிச்சிடுறாங்க. மேபி அவர் வந்து குற்றம் பண்ணியிருக்கலாம். பட் பண்ணியிருந்தும் சாட்சிகளின் அடிப்படையிலையோ இல்லை போதுமான சாட்சி இல்லாத நிலையிலோ அவரை வந்து இல்லை பல்வேறு காரணங்களுக்காக அவரை விடுதலை செஞ்சிருக்கலாம். பட் it's வந்து அகெயின்ஸ்ட் லா கிடையாது. பட் ஆஸ் பர் கோர்ட்டில் ட்ரையல் நடந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கியிருக்காங்க. இப்போது ஒருவேளை வந்து அந்த விடுதலை செய்யப்பட்ட நபர் போதுமான ஆதாரங்கள் இருக்கு, திரும்பவும் அவரை வந்து கன்விக்ஷன் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது என்னென்னலாம் வந்து தேவை, அதை வந்து எப்படி வந்து செய்யணும், அதற்கான பிரின்சிபல் பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்றத சுப்ரீம் கோர்ட் வந்து சில வழிகாட்டுதல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் என்னன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் வழிகாட்டுதல் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த வழக்கு என்ன, அந்த வழக்கில் வந்து எதற்காக இந்த பர்டிகுலர் பிரின்சிபல்ஸ்லாம் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் வந்து அதை மேற்கோள் காமிக்கலாம் உங்கள் வழக்குக்கு. ஸோ ஜென்ரலாக இந்த இதுவை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்க்குறோம். ஏன்னா because இது வந்து ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஷார்ட்டாக அதில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன வழிகாட்டுதல்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு ரொம்ப அகலமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அவங்களுக்கும் இன்னொருவருக்கும் சில தொடர்பு ஏற்படுது. அப்போ அவங்க அந்த ஒரு பர்சனோட இவருடைய ஒய்ஃப் வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த இந்த ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த விஷயம் தெரிந்து அவர் வந்து அந்த பஸ்ஸில் வந்து இவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் போது இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து அக்யூஸ்டு, அவங்களும் வந்து இந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட நபர், அவங்கள அந்த பர்சனை வந்து இவர் கூட்டிகிட்டு போய் அந்த பஸ்லேயே அந்த பொது இடத்துல வச்சு தாக்குதல் பண்ணி அந்த தாக்குதல் மூலயமாக அந்த ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. இதில் அவங்க கூட்டிகிட்டு போன அந்த ஆளும் வந்து இறந்துடுறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் இவரை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரையல் வந்து நடக்குது. அந்த ட்ரையலோட முடிவில் வந்து பேசிக், அதாவது முதல் விசாரணை கோர்ட்டில் இந்த பர்சனை வந்து விடுதலை செஞ்சிடறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான ஆதாரங்கள் அண்ட் then வந்து சாட்சிகள் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு சாதகமாக இல்லை. ஈவன் தோ இவர் வந்து அந்த பஸ்ஸில் வந்து ஏறி இருக்காரு, அந்த பர்சன் அடித்து கொண்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே ஐ விட்னஸாக யாருமே வந்து சாட்சிக்கு இல்லை. ஒரு மறைவான இடத்துல கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. பட் அதற்கான எவிடன்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். பட் அந்த இறந்து போன நபருக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பதிவாயிருக்கும். அப்போது பிபி சைடில் வருவாங்க, இவருடைய வெல்விஷர்ஸ் வருவாங்க. அந்த வழக்கை திரும்பவும் கொண்டு வரும்போது அப்போது இந்த வழக்கை வந்து திரும்பவும் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. எக்ஸாம்பிள், சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இந்த வழக்கு வருது. அப்போது அங்கே இருக்க நபர் வந்து இந்த வழக்குக்கான திரும்பவும் ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணணும். இந்த கன் அக்யூட்டலான அந்த பர்சன் கண்டிப்பாக தவறு செஞ்சிருக்காரு, அதற்கான ஃபேக்ட் அண்ட் எவிடன்ஸ் இருக்குது, இப்போ திரும்பவும் அவரை கொண்டு வந்து கன்விக்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே நீதிமன்றத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட அந்த நபருக்கு போதுமான சாட்சி இல்லைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன மாதிரியான கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும், அப்போ அந்த ஃபாலோ பண்ணதில் எதை வந்து பெஸ்ட் எவிடன்ஸாக எடுக்கணும், ஸோ என்ன மாதிரியான கன்விக்ஷன் அவங்களுக்கு கொடுக்கப்படணும், அப்படி கன்விக்ஷன் கொடுக்கும்போது என்னெல்லாம் வந்து பார்க்கணும், ஒரு பிரின்சிபல் வந்து டிஃபைன் பண்ணாங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது இந்த மாதிரி ஒரு கேஸ் உங்ககிட்ட இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த பர்சன் வந்து தண்டனைக்கு உரியப்படக்கூடிய நபர். என்ன because அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கலாம், அவர் வந்து தவறுதலாக விடுவிக்கப்பட்டிருக்கலாம், போதுமான சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த வழக்கு அப்பீல் போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் வந்து ஒரு சாட்சிகளை மதிப்பிடும் போதோ இல்லை ஒரு வாய்மொழி சாட்சியாக அந்த அக்யூஸ்டுக்கு எதிராக ஒரு சாட்சிகள் வந்து நீதிமன்றத்தில் குறிப்பிடும்போது அல்லது ஒரு ஆவண படமாக இப்படி தான் இருக்கும் சொல்லி சித்தரிக்கப்பட்டு ஒரு படம் வந்து காமிக்கிறாங்கன்னு சொன்னால், இதில் வந்து அந்த சாட்சிகள் இந்த மூணுத்தையும் நான் சொல்லக்கூடிய இந்த மூணுத்துலேயுமே எதெல்லாம் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு அவர் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறார் அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய எவிடன்ஸாக இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சில பேர் வந்து சாட்சிகளே இல்லை, இவங்களுக்கு வந்து எவிடன்ஸ் இல்லைன்னு அந்த பர்சனை ரிலீஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அப்ரோச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்றக்காக இந்த பாயிண்ட்டை சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, சாட்சிகளின் வந்து ஒரு சாட்சிகளை முக்கியமான ஒரு நேர்காணலோ இல்லை அந்த கொஷின்ஸ் வந்து லீடிங் கொஷின்ஸ் வந்து கேட்கும்போது அதற்கான மதிப்பிடுறாங்க. இப்போது ஒரு நபர் இருக்காரு, இன்னொரு நபர் இவர் வந்து தவறு செஞ்சிருப்பாருன்னு சொல்லி இந்த லீடிங் கொஷின்ஸை கேட்கும்போது அந்த கொஷின்ஸ் மூலியமாக கூட அவருடைய செய்த அந்த தவறு வந்து திரும்பவும் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஒரு நபரை வந்து இந்த அக்யூஸ்டை விசாரிக்கும் போது ரெண்டு வித வியூவில் வந்து ஒரு அவுட்புட் வருது. எக்ஸாம்பிள் வந்து இவர் வந்து கொலை செஞ்சிருக்கலாம் ஒரு ஒரு அவுட்புட், இன்னொன்று வந்து இவர் செய்யலைன்னு சொல்லி ஒரு அவுட்புட் வரும். இல்லை இவர் செஞ்ச விதத்துக்கு ரெண்டு விதமான சினாரியோ வந்திருக்கும். அப்போது எந் எந்த பர்டிகுலர் விஷயம் அந்த அக்யூஸ்டுக்கு தண்டனை செய்திருப்பார் சொல்லி வரக்கூடியதோ அப்போ அந்த விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு இன்னோசன்ட் பர்சனாக இருக்காங்க, அவங்கள வந்து தவறுதலாக தண்டனைக்கு உட்பட்ட பர்சனாக இருக்காங்கன்னா அப்போ அவங்கள வெளியில் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன ஃபேவராக இருக்கும், ஸோ அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ட்ரரி வியூ, ஒரு வழக்கில் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் நடக்குது, அதை வந்து அக்யூட்டல்லேருந்து ரிவர்ஸ் பண்ணி கன்வெக்ஷனுக்கு கொண்டு வர போகிறாங்கன்னா அந்த மேர் பாசிபிலிட்டி என்னெல்லாம் வந்து ஒரு பாசிபிள் சினாரியோ வந்து அங்கே நடந்திருக்கும், அதை ரீக்ரியேட் பண்ணி அதன் மூலியமாக சாட்சிகளை வந்து அண்ட் then வந்து அந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும்ன்ற எவிடன்ஸை வந்து கொண்டு வரதுக்கான வழியை வந்து செய்ய சொல்கிறாங்க. ஒரு அப்ரோப்ரியேட்டான கரெக்டான ஒரு எவிடன்ஸோ இல்லை ஒரு எவிடன்ஸை திரும்பவும் குறுக்கு விசாரணை செய்யணும், மறு விசாரணை செய்யணும்னு சொன்னால் ஸோ அதற்கான ஃபேக்ட் என்னெல்லாம் இருக்கும் அந்த ட்ரையலில், எதற்காக அவங்க மறு விசாரணைக்கு கொண்டு வராங்க, அப்போ என்ன வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே சில எவிடன்ஸை விசாரிக்காமல் விட்டுருக்கலாம், இல்லை அவங்க கொடுத்த சில விஷயங்கள் வந்து தவறுதலாக இருக்கலாம். ஸோ அப்போது ரீஎக்ஸாமினேஷன் ஓட இம்பார்ட்டன்ஸ், அப்போ ரீஎக்ஸாமினேஷன் பண்ணணும்னா என்னெல்லாம் தேவை, அதுக்கூட ஃபேக்ட் என்னன்றதை அனலைஸ் பண்ண சொல்கிறாங்க. இப்போது வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனை இந்த அனலைசேஷனில் வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆன ஒரு பர்சனை திரும்பவும் அப்பீலுக்கு வரும்போது கன்விக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ அந்த கன்விக்ஷனும் தவறுதலாக இருக்கக்கூடாது. ஒருவேளை வந்து ரிலீஸ் ஆன பர்சன் கரெக்டாக கூட ரிலீஸ் ஆகிருக்கலாம், ஆப்போசிட் பார்ட்டி பிபி சைட்லேருந்து ஒரு இதை வந்து அப்பீல் வந்திருக்கலாம். அந்த அப்பீலில் வந்து அவங்க திரும்பவும் வந்து நீதிமன்றத்தில் ஒரு நிரபராதி தண்டனையிலிருந்து தப்பித்து ரிலீஸ் ஆகியிருக்காரு. பட் அவரை வந்து தவறுதலாக தண்டனைக்கு உட்படுத்தக்கூடாது. அப்போது என்ன செய்யணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வந்து நிருப அந்த ரிலீஸ் ஆன பர்சன் கன்விக்ஷன் பண்ணுறாங்க, திரும்பவும் உள்ளே கொண்டு வராங்க, ஏன்னா அவர் தவறு செஞ்சுருக்காங்கன்ட்டு இந்த ஃபைண்டிங்ஸில் தெரிய வருது. அப்படி ஒருவேளை தெரிய வரும்போது கன்விக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் கன்ஃபார்மாக அந்த எரர் ஆஃப் லா, அந்த லா ஏற்கனவே கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன எரர் இருந்தது, என்ன ஃபேக்ட் வந்து மறி ம மறைக்கப்பட்டிருக்கு, இதோட இல்லீகாலிட்டி என்ன, அண்ட் then வந்து இந்த விஷயங்களை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பர்சனை வந்து கன்விக்ட் பண்ணணும். ஒருவேளை வந்து அக்யூட்டல் ஆயிருக்காங்க, ரிலீஸ் ஆயிருக்காங்கன்னா அவங்கள கன்விக்ட் பண்ணணும். ஸோ இந்த கைட்லைன்ஸ் வந்து பொதுவான ஒரு கைட்லைன்ஸ். ஒரு வழக்கு இந்த மாதிரி ஒரு கோணத்தில் போகும்போது இதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ அதை தான் குறிப்பிட்டிருக்காங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.